Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் போல் பலாச்சுளைகள் இருந்தாலே போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த snacks recipe பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் பலாச்சுளைகள் போலவே இருக்கும். செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கொஞ்சமாக பலாச்சுளைகள் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பலாச்சுளை எடுக்கும்போது இடையில வந்து கீறாமல் இந்த மாதிரி முழுசாக எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா விதை அந்த தோலோடு சேர்ந்து வந்துடும். இது போலவே நம்ம எல்லா சுளைகளையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மேல் பகுதியை கத்திரிக்கோல் இல்லைனா கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இது போலவே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்தா போதும். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நமக்கு நல்ல ஒரு வாசனை வரதுரையும் நெய்யிலேயே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிலாம் நமக்கு வரணும்னு வேண்டாம், அதில் உள்ள ஈரப்பதம் மாறி வந்தாலே போதும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது நமக்கு ஈஸியாகவே இந்த நாட்டு சக்கரை வந்து மெல்ட் ஆகி வந்துடும். நம்ம சேர்த்துருக்கிற நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா வந்து உருக்கிட்டு இதில் வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நான் ஏற்கனவே வந்து அரைக்கப் போல் அவல், வெள்ளை கலர் அவல் வந்து ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே வாசனைக்காக வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடியும் சேர்த்துருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒருக்கா கலந்து வர மாதிரி கலந்து எடுத்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து ஆற வச்சிடலாம். இதில் நீங்கள் நட்ஸ் கூட தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், சின்னதாக கட் பண்ணி. அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை முழுவதும் கோதுமை மாவு இல்லைன்னா முழுவதும் மைதா மாவு வச்சும் நம்ம இந்த ரெசிபி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் மைதா மாவு வச்சு செய்யும்போது டேஸ்ட் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டு மாவும் கலந்தும் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் வந்து மேலே அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போ இதை மூடி வச்சு நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சக்கை சொலைகளில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபில்லிங்ஸ் வந்து நிரப்பி எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் பலாப்பழத்தை சக்கப்பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விரல்களால் ப்ரெஸ் பண்ணி எடுத்து நம்ம ஃபுல்லாக வந்து நிரப்பி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்டில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து சின்ன உருண்டை அளவுக்கு எடுத்தால் போதும், அதிகமாக எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா வந்து கையை வச்சே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சென்டரில் ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது லாஸ்ட்டாக நமக்கு ஃபோல்ட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இதில் சென்டரில் நம்ம ரெடி பண்ணி இருக்கிற சக்கச்சோலையை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி இழுத்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சென்டரில் ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த எட்ஜஸ்லாம் கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு இழுத்து நமக்கு வந்து க்ளோஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா கையை வச்சு ஸ்மூத்தாக நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் இதில் வந்து ஃபோர்க் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும்போது பார்க்கும்போது கொஞ்சம் சக்கச்சோளை போலே இருக்கும், அதனால தான் பண்ணியிருக்கிறேன். இது போலவே நம்ம எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதுக்காக வேண்டி நான் அந்த மாதிரி ஹோல் உள்ள ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே வாழை இலை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்நாக்ஸ் வந்து வச்சிடலாம். நீங்கள் டேரெக்டாக வாழை இலை போடாமல் பிளேட்லேயே நீங்கள் வந்து வைக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு வச்சு எடுத்துக்கலாம். இல்லை இட்லி பிளேட்டில் கூட நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பிளேட்டை வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று டச் ஆகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை நமக்கு வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு இருந்த மாதிரி இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லாவே வெந்து வந்துட்டு சுட சுட சாப்பிடவும் சரி, இல்லை ஆறுனாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் பாராட்டுவாங்க. நம்ம செஞ்சிருந்த ஸ்டஃபிங்ஸ் வந்து 14 சுளைகளுக்கு கரெக்டாக இருந்தது. ஆனால் மேல் மாவு வந்து 12க்கு தான் கரெக்டாக இருந்தது. நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மேல் மாவு ஸ்டஃபிங்ஸ் அது கூடவே நல்லா வெந்த பலாப்பழம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.